மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூடுதல் பாதுகாப்பை கோருவதற்கான காரணம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறையான மதிப்பீடு இன்றி தமக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையை அறுபதாக குறைக்க அரசாங்கம் எடுத்த முடிவை சவாலுக்கு உட்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தாக்கல் செய்திருந்த அடிப்படை உரிமை மனுவை உயர் நீதிமன்றம் நேற்று பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பான சமர்ப்பணங்களை விரிவாக பரிசீலித்த பின்னர் நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. குறிப்பிட்ட மனு மீதான பரிசீலனை தொடங்கிய போது மனுதாரர் மஹிந்த ராஜபக்ச சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தனது கட்சிக்காரர் வரப்பிரசாதங்களை பெறும் நோக்கத்துடன் அல்ல, மாறாக அவரது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் நீதிமன்றத்திற்கு வருகை தந்துள்ளதாக கூறினார். கடந்த முப்பது வருடங்களாக நீடித்த கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தனது கட்சிக்காரர் வழிவகுத்ததாகவும் அதனால் அவர் விடுதலை புலிகள் அமைப்பின் பலமான இலக்காக மாறிவிட்டதாகவும் எனவே எந்த நேரத்திலும் அவரது உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதாகவும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு வலுவாக செயற்பட்டு வருவதாகவும் தமிழீழ விடுதலை புலிகளின் அனுதாபிகளின் அழுத்தம் காரணமாக அந்நாட்டு அரசாங்கம் தனது கட்சிக்காரரையும் அவரது சகோதரர்களையும் போர்க்குற்றவாளிகளாக கருதி கனடாவுக்குள் நுழைவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாகவும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி தெரிவித்தார். குறிப்பாக இந்தியா தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்யும் அறிவிப்பில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போரில் அவர்கள் தோற்கடிக்கப்பட்ட போதிலும் விடுதலை புலிகள் ஈழம் என்ற கருத்தை கைவிடவில்லை என்றும் அதற்காக அவர்கள் கடுமையாக உழைத்து வருவதாகவும் கூறப்பட்டதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதியின் சட்டத்தரணி அந்த விடயத்தின் அடிப்படையில் இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதன்பொழுது உயர் நீதிமன்றத்தின் கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதியின் சட்டத்தரணி பாதுகாப்பு குறைக்கப்படுவதற்கு முன்பு தனது கட்சிக்காரருக்கு இருநூற்று மூன்று அதிகாரிகளின் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தோராம் தேதி அன்று அறுபது பாதுகாப்பு அதிகாரிகளாக குறைக்கப்பட்டதாகவும் கூறினார். தற்பொழுது பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடும் அறுபது பேரும் போலீஸ் அதிகாரிகள் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதியின் சட்டத்தரணி நேர அடிப்படையில் மாற்றங்களுக்கு உட்பட்டு அவர்கள் பணிபுரியும் பொழுது எந்த நேரத்திலும் ஆறு அல்லது ஏழு போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே பணியில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். சமீபத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட தற்போதைய ஜனாதிபதி தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பை அறுபது பேராக குறைத்ததையும் இதை விமர்சித்தால் அவற்றையும் நீக்குவதாக எச்சரித்ததையும் நினைவு கூர்ந்த ஜனாதிபதியின் சட்டத்தரணி அலி சப்ரி பாதுகாப்பு தொடர்பாக இதுபோன்ற முடிவுகளை எடுக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை என்றும் கூறினார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பிரபுமாருக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்களை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட சித்ரஸ்ரீ குழு தனது கட்சிக்காரரின் கண்காணிப்புகளை அழைக்க நடவடிக்கை எடுத்த போதிலும் அந்த குழு பாதுகாப்பு குறித்து முடிவுகளை எடுக்கும் குழு அல்ல என்று ஜனாதிபதியின் சட்டத்தரணி அங்கு சுட்டிக்காட்டினார். தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பை குறைப்பதற்கு முன்பு அவரது பாதுகாப்பு பிரதானிகளின் கண்காணிப்புகளை அரசாங்கம் விசாரிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதியின் சட்டத்தரணி முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் தன்னிச்சையாக தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பை குறைப்பது முற்றிலும் சட்டத்திற்கு எதிரானது என்று வலியுறுத்தினார். தனிநபர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர் கணேமுல்லை சஞ்சீவவுக்கு கூட போலீஸ் விசேட அதிரடி படையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் கூறிய ஜனாதிபதியின் சட்டத்தரணி அரசாங்கத்திற்கு எதிராக இரண்டு முறை கிளர்ச்சி செய்த ரோகண விஜயவீரவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசாங்கம் மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக பாதுகாப்பு அளித்ததாகவும் சுட்டிக்காட்டினார். ஈஸ்டர் தாக்குதல்கள் மற்றும் பொருளாதார நெருக்கடி குறித்து முன்கூட்டிய தகவல்கள் கிடைத்த போதிலும் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படாததால் நெருக்கடி நிலை ஏற்பட்டதாகவும் ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதற்கான காரணங்களை ஆராய பிரேத பரிசோதனைகளை நடத்துவது பயனுள்ள செயல் அல்ல என்றும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி தெரிவித்தார். இத்தகைய சூழலில் எந்த ஒரு முறையான பாதுகாப்பு மதிப்பீடும் இல்லாமல் தனது கட்சிக்காரர்களின் பாதுகாப்பை குறைக்க அதிகாரிகள் எடுத்த முடிவால் தமது கட்சிக்காரரின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு ஜனாதிபதியின் சட்டத்தரணி அலி சப்ரி நீதிமன்றத்தை கோரினார். பின்னர் சட்டமா அதிபர் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ரோகந்த அபயசூரிய நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து மனுதாரரின் பாதுகாப்பு தொடர்பான முடிவு பிரவுமாரின் பாதுகாப்பை மதிப்பிடும் நிபுணர் குழுவால் எடுக்கப்பட்டதாக கூறினார். இந்த நிபுணர் குழுவில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பிரதானி, அமைச்சர்கள் பாதுகாப்பு பிரிவின் பிரதானி, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த குழு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தொடர்ந்து செயற்பட்டு வருவதாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். மனுதாரர் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிரதமராக நியமிக்கப்பட்ட பொழுது இந்த குழுவால் அவரது பாதுகாப்பு மதிப்பீடுகள் நடத்தப்பட்டதாகவும் இந்த குழு அனைத்து முன்னாள் ஜனாதிபதிமார் மற்றும் பிரமுகர்களின் பாதுகாப்பு மதிப்பீடுகளை அவ்வப்போது நடாத்தி பாதுகாப்பு தொடர்பான அவதானிப்புகளை சமர்ப்பிப்பதாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். எந்த ஒரு நபரையும் விசேடமாக நடாத்த எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என்றும் ஒரு நபரை இலக்கு வைத்து இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ரோகந்த அபயசூரிய அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை என்றும் கூறினார். இவ்வாறு முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட மூன்று நீதியரசர்கள் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு குறிப்பிட்ட மனுவை விசாரிக்க போதுமான காரணங்கள் இல்லை என்பதால் குறிப்பிட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்ய தீர்மானித்தது.